கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்தவ சபைகள், கிறிஸ்துவின் சபைகள் இப்போது அதோடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்த மாதிரி இல்லாமல் சில சபைகள் ஆரம்பிக்கப்பட்ட கொஞ்ச நாள் கழிச்சு அல்லது கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த சபையோட வளர்ச்சி, அந்த சபையோடைய அனைத்து விதமான செயல்பாடுகளிலும் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படும். இது எல்லா சபைகளுக்கும் ஒத்து வரும். சரி, இந்த மந்தமான சூழ்நிலை சபைகள்லேயும் சபையோட விசுவாசிகள் வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது, விசுவாச குறைபாட்டால் இந்த மந்தமான சூழ்நிலை ஏற்படுகிறது என்று ரோமர் நிருபம் 1வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது. ஆமாம், ஏன்னா ஒரு கிறிஸ்தவன் எப்படி கிறிஸ்தவன் ஆகிறான் அப்படின்னு பார்த்தோன்னா, அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய நாமத்தின் பேரில் வைக்கிற விசுவாசத்தால் தான் அவன் கிறிஸ்தவன் ஆகிறான். அப்போது அவனுடைய வாழ்க்கையில் அந்த விசுவாசம் குறையிறப்ப, அந்த விசுவாசம் சற்றே பின்வாங்கப்படுறப்ப அவனுடைய வாழ்க்கை மந்தமாக போகுது, ஆவிக்குரிய வாழ்க்கை மந்தமாக போகுது. அப்போ ஒரு விசுவாசியோட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை மந்தமாக போகிறப்ப அந்த சபையோடைய சூழ்நிலைகளும் அந்த சபையோட செயல்பாடுகளும் மந்தமாகத்தான் போகும். சரி, ரெண்டாவது காரணத்தை பார்ப்போம். உலக பிரகாரமாக ஒரு மனிதன் வாழும்போது, அதாவது ஒரு விசுவாசி தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு உலக பிரகாரமான மனிதனாக அவன் மாறும்போது அப்போது அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மந்தமாக போகுது. இதை 1 யோவான் 2வது அதிகாரம் 15வது வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது ஆவிக்குரிய வாழ்க்கையை அந்த மனுஷன் சரியாக வாழும்போது உலகத்தோட, உலக பழக்க வழக்கங்களோட, உலக காரியங்களோட ஒரு மனுஷன் 100% பொருந்தி வர முடியாது. அப்போது உலகத்துக்காக தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அவன் சமரசம் பண்ணுறப்ப அவனுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் மந்தமான சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஒரு விசுவாசி வாழ்க்கையில் மந்தமான சூழ்நிலை ஏற்படுறப்ப அந்த சபையும் மந்தமான சூழ்நிலைக்கு தள்ளப்படும். மூணாவது காரணம், குளிரும் இல்லாமல் போவதால் அனலும் இல்லாமல் போவதால் அப்படின்னு நாம் இதை வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்கும் வாசிக்க முடியும். இது லவோதிக்கேயா சபைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எழுதின நிருபமாக நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இதை படிக்க முடியும். ஆனாலும் இந்த வார்த்தை இந்த உலகத்தில் உள்ள எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா ஒரு மனுஷன் குளிரும் இல்லாமலும் அனலும் இல்லாமலும் வாழ்ந்தான்னா அவனுடைய வாழ்க்கை வேஸ்ட். இது எப்படின்னா, ஒரு மனுஷன் நான் கிறிஸ்தவனே இல்லை, என்னை விட்டுருங்க, நான் உலக வாழ்க்கையை வாழ போகிறேன்னு அவன் அனல் இல்லாமல் வாழ்ந்தான்னா அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவனுக்கு கிறிஸ்துவ பற்றி தெரியாது, இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கையை வேணான்னு சொல்லி அவன் ஒதுங்கி இருக்கிறான் அப்படின்னு அவனை விட்டுறலாம். அதே சந்தர்ப்பத்தில் சுத்தமாக அவன் கிறிஸ்தவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ளாட்டி இருந்துக்கிட்டு மறுபடியும் அதை விட்டு வெளியில் போகிறான்னா அப்போவும் அவன் வாழ்க்கை வேஸ்ட்டு தான். அப்போது ஒரு விசுவாசி அல்லது ஒரு மனுஷன் கிறிஸ்தவ பற்றி தெரிஞ்சு கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்த பிறகு அவனுடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை அனலாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் தேவன் அவனை தன்னுடனே சேர்த்து கொள்வார். அப்படி சேராத ஒரு வாழ்க்கையை ஒரு கிறிஸ்தவன் வாழுறப்ப அவன் வாழ்க்கையும் மந்தமாக போகும், அந்த சபையோடைய செயல்பாடுகளும் மந்தமாக போகும். நான்காவது, சபை ஒழுங்கை கடைபிடிக்காமல் இருப்பது. இதை 1 கொரிந்தியர் நிருபம் 5வது அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறப்ப, ஒரு மனுஷன் தன்னுடைய தகப்பனுடைய மனைவியோடையே விபச்சாரம் செய்கிறத அவர் அங்கே கண்டித்து எழுதுகிறார். அப்போது சபைக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குது. சபைக்கான ஒழுங்குகளை வேதம் முழுவதும் தேவன் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப ஒரு மனுஷன் சபைக்கான ஒழுங்குகளை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்காமல் போகிறப்ப அந்த மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மந்தமாக போகுது. அதனால் அவன் போகிற சபையோடைய அந்த சூழ்நிலையும் மந்தமாக போயிடும். அதே மாதிரி ஐந்தாவது வசனம், ஐந்தாவது காரணம் ஒழுங்காக கொடுக்க மறுப்பது. இது 1 கொரிந்தியர் நிருபம் 16வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது. ஒழுங்காக கொடுப்பது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்தவ வாழ்க்கையை கொடுப்பதற்கான வாழ்க்கை. பவுல் அப்போஸ்தலன் கூட வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம்னு அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தில் சொல்கிறத நாம் பார்க்குறோம்.
ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஆராதனையில் அவன் கலந்து கொள்ளும்போது அவனாலான காணிக்கையை கண்டிப்பாக கொடுக்கணும். அது வரவுக்கு தக்கதான காணிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி அவன் கட்டாயமாக தேவனிடத்தில் கொடுக்குறப்ப, கட்டாயமாங்கிறப்ப விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, அவனவன் தன் மன விருப்பத்தின்படியே கொடுக்க கடவன் அப்படிங்கிற வசனத்தை எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதுக்கு அடுத்த வசனமே தேவன் உற்சாகமாக கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருப்பார்னு அடுத்த வசனம் சொல்லுது. அப்போது நாம் காணிக்கை கொடுக்குற விஷயத்தில் அந்த சபையை தாங்க முடியும், சபை ஊழியரை தாங்க முடியும், சபை ஊழியத்தை தாங்க முடியும், சபை செய்கிற சகல நற்கிரியைகளையும் நாம் தாங்க முடியும். அப்படிப்பட்ட காரியத்தில் ஒழுங்காக கொடுக்காம ஏதோ என் கையில் 10 ரூபா தான் வந்தது, 20 ரூபா தான் வந்தது, 50 ரூபா தான் வந்தது, 100 ரூபா தான் வந்தது அப்படிங்கிற காணிக்கை நாம் கொடுக்கறதும் ஒன்று தான், கொடுக்காம இருக்கிறதும் ஒன்று தான். நாம் நற்கிரியை செய்ய தேவனுடைய செய்கையாக இருக்கிறோன்னு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவின் சபையில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரியான முறையில் கொடுக்க பழகி இருக்கணும். ஏன்னா ஆராதனையுடைய ஒரு பகுதியே கொடுத்தல் தான். ஆராதனையோட மிக முக்கியமான பகுதியே பலிக்கு அப்புறம், பஸ்காவின் பலியாகி இருக்கிற கர்த்தரின் பந்திக்கு அப்புறம் மிக முக்கியமான காரியமே கொடுத்தல் தான், காணிக்கை தான். அதனால் அந்த காரியத்தில் எந்த விசுவாசி வீக்காக இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையும் மந்தமாக இருக்கும். அதே மாதிரி அந்த சபையோடைய சூழ்நிலையும் மந்தமாக இருக்கும். ஆறாவது, ஜபம் இல்லாமலும் ஜப குறைவாலும் சபை மந்தமாயிரும். ஒவ்வொரு மனுஷனும் தேவனை தேடுறோம். எல்லா மனுஷனும் தேவனை தேடுறோம். சில பேர் நாத்திகர்களாக இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. தேவனை தேடுறதுக்கு, தேவனோட சேர்ந்து பேசுவதற்கு, தேவனோட நாம் நம்ம காரியங்களை சொல்வதற்கு மிக முக்கியமான ஒரு கருவியாக இந்த ஜெபம் இருக்குது. இந்த ஜெபம் பழைய ஏற்பாட்டின் காலத்திலிருந்து இப்போ உள்ள கடைசியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு ரெண்டாம் வருகையில் எப்போ வரப்போகிறாரோ அது வரைக்கும் தேவையான ஒரு விஷயம். நாம் பல ஜெபங்களை வேதத்தில் வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து புதிய ஏற்பாட்டு நிருபங்கள் வரைக்கும் நாம் வாசிக்க முடியும். அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய வாழ்க்கையில் ஜெபங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜெபத்தால் தான் நாம் தேவனோட பேச முடியும். ஜெபங்கிறது நாம் நம்ம தேவைகளை மாத்திரம் அவர்கிட்ட சொல்லி பெறுவதற்கான ஒரு கருவி கிடையாது, ஒரு காரியம் கிடையாது. நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் நாம் ஜெபமே செய்யணும். அப்படிப்பட்ட ஜெபம் குறைவாக இருந்தாலும் ஜெபமே இல்லாமல் இருந்தாலும் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை, அந்த கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, அந்த விசுவாசியோட வாழ்க்கை மந்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட விசுவாசி போகிற சபையோட செயல்பாடுகளும் மந்தமாக இருக்கும்.
மேலே சொன்ன இந்த 6 காரணங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கிங்க. அதை சீக்கிரமாக எடுத்து போட்டுட்டு அதிலிருந்து வெளியே வந்து நீங்களும் உற்சாகமுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழுங்க. உங்கள் சபையில் உள்ள அந்த மற்ற மற்ற காரியங்களுக்கு பயன்படுகிற அந்த மந்தமான சூழ்நிலையும் மாற்றி போடுங்க. நாம் செய்கிற தவறுகள், சபைங்கிறது என்ன? நாம தான் சபை. கிறிஸ்துவின் விசுவாசிகளாக இருக்கிற கிறிஸ்தவர்கள் தான் கிறிஸ்துவின் சபையாக இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நாம் இந்த 6 காரணங்களையும் நம்மள்ட்டேருந்து எடுத்து போட்டோம்னா நம்ம சபை உற்சாகமான சபையாயிடும். ஆவிக்குரிய சபையில் உற்சாகமாக இருப்போம். இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.